இன்னைக்கு குட்டி குட்டியாக எடுத்த விளாக்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கார்த்திகை சோமவாரம், அதாவது கார்த்திகை திங்கள் அதுவுமா எங்கள் ஊரில் அந்த நெல்லி மரத்துக்கு கீழே வந்து பூஜை பண்ணுவாங்க. இதை மாதிரி எதுவெல்லாம் போட்டு அது மாதிரி பண்ணும்போது நம்ம கணவருக்கு நல்ல ஆயுசு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் சந்தோஷம்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பி போயிட்டு அதை பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இதுதான் என் ரொட்டீனாகவே இருக்கும். கார்த்திகை மாதம் ஆனாலே இந்த திங்கக்கிழமெல்லாம் கம்பல்சரி டான் ஆஜராயிடுவோம் கோயிலில் காலைல ஏழு மணிக்கெலாம். Because அதுக்கு மேலே லேட்டாக போனால் இடம் கிடைக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுவோம். இது மாதிரி இந்த மாதம் ஆனால் கண்டிப்பாக கோவிலில் போய் அட்டண்டன்ஸ் போடுவோண்டான்ற மாதிரி உங்களுக்கு எதனா இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுங்க வந்து அந்த பூஜையெல்லாம் ப்ராப்பராக பண்ணாயாச்சு. உண்மையாக சொன்னால் செம்ம லேட்டு, லேட்டாக தான் போனோம், இடம் கிடைக்கல. கிடைச்ச வரைக்கும் லாபம்டான்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற செவுத்துல ரெடி பண்ணி தான் கும்பிட ஆச்சு ஆரம்பிச்சோமே. ஸோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா முழு பத்தி பழமாக ஆகிட்டோம். Because நம்ம பண்ணதுக்கப்புறமா தாம்பூலம் எல்லாருக்கும் கொடுப்போம், அவங்க குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க, நல்லா பரப்பி விட்டுட்டாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு வந்த உடனே வந்து இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இதுக்கு முன்னாடி மினி விழாக்களை காமிச்சிருப்போம் இல்லையா, அது வந்து இன்னைக்கு தான் போகும். ஆறாம் திருவிழா அன்னைக்கு மத்தியானம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் அதை எடுப்பாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ அவங்கள தான் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அப்படியே அது வந்து ஆஜராச்சு. செம்ம கூட்டம், அங்கங்கே அன்னதானம், வாட்டர் பாட்டிலு, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்னா அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கடைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி என்னைய வேற நிற்க வச்சிட்டாங்க. சரி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு டயர்டாக நின்றுட்டு இருந்தேன். அதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்ததாக சாமி வந்தாங்க. சாமியும் நல்லபடியாக பார்த்தாச்சு. அப்படியே இன்னைக்கு நைட்டு தான் வந்து வெள்ளி தேர் வரும். இதோட மினி விளாக் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ராப்பராக எடுத்து போடணும் தான் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன், பட் முடியல. அதை அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் லைட்டாக. நெக்ஸ்ட் இயர் முடிஞ்சால் பார்க்குறேன், இல்லை வேறு யாருன்னா போட்டிருந்தா நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்குன்னு பார்த்து எங்கள் ஜூனியர் வேறு பேக்ரவுண்டில் ரொம்ப கத்துறாரு, அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் ரோடே பாருங்கள் எவ்வளோ காலி ஆயிடுச்சு, அவ்வளோ கூட்டம் இருந்தது, அப்படியே காலி ஆயிடுச்சு. இது வந்து மீதி நால்வர் சொல்லுவாங்க, அதாவது அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்லேயே மீதி பேலன்ஸ் இருக்கிற நால்வர் அவங்கள மட்டும் தனியாக வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. அதை முடிச்சதுக்கப்புறமா நம்ம சாமி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிள்ளையார், ரெண்டாவது அண்ணாமலையார். நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. செம்ம டயர்டு, போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இது வந்து நெக்ஸ்ட் டே, அதாவது இன்னைக்கு ஏழாம் திருவிழா. இன்னைக்கு வந்து தேர் ஊர்வலம் வரும், அஞ்சு தேர் வரும் மொத்தமாக. பிள்ளையார், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், அது போக அம்மன் தனியாக, அதாவது பார்வதி அம்மன் தனியாக, அவங்க கூடவே அவங்க குட்டி புள்ள செல்ல புள்ள சண்டிகேஸ்வரர் வருவார். அந்த அஞ்சு தேரை கவர் பண்ண முடியுமான்னு தெரியல, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணுற முடிஞ்ச அளவுக்கு. இப்போ நான் காமிச்சது வந்து முருகர் தேர். சைட்லேயே பார்த்தா வாட்டர் பாட்டில் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, மாடவதி சுற்றி நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை பண்ணுறது யாருன்னு பார்த்தா நம்ம மயில்சாமி ஐயா. அவர் இறந்துமே அண்ணாமலையாருக்கு தொண்டு செய்யறதை மட்டும் இன்னும் விடலை. டாடா.